Hi, welcome back to my YouTube channel. இன்றைக்கி வந்து சண்டே. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, முட்டை, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இதெல்லாம் செய்யலான்னு ஆசை தான். ஆனால் இதில் வந்து ஏதோ வந்து ரெண்டு மட்டும்தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்புறம் வாரம் வாரமும் கண்டிப்பாக க மட்டன் செய்வோம். இன்றைக்கி வந்து சிக்கனும் வாத்து வந்து செஞ்சுருக்கோம். நான் வந்து செய்யலை கண்டிப்பாக, என் தம்பி ஒய்ஃப் மட்டும்தான் செஞ்சாங்க. ஏன்னா அதை விட ஒரு முக்கியமான வேலையை வந்து கொடுத்துட்டு அவங்க அந்த வேலையை செஞ்சாங்க. போய் அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு போய் பார்க்கலாம் வாங்க. வாங்க வெளியில் போய் பார்க்கலாம். டிவி ஓடுது. சிக்கனு, அப்புறம் வந்து ஒயிட் ரைஸு, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து வாத்து. இதே வந்து வறுவல் மாதிரி செஞ்சுட்டாங்க. குழம்பு வைக்கலாம். அப்புறம் இப்படியே வந்தோம்னா இது வந்து சிக்கன் குழம்பு. பார்க்க பார்க்கவே எச்சு ஊறுது, போய் சாப்பிட்லாம். இதை விட்டுட்டு சாப்பிட்றேங்க. வாத்துக்கறி, அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்புறம் குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு குழம்புலாம். நான் எனக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னேன்லவா, அது இந்த வேலை தாங்க. இவனை பார்த்துக்கிறது தாங்க எனக்கு மிகப்பெரிய டாஸ்க்கே. அவங்க அம்மா எப்படியும் எனக்கு கிரேட் எஸ்கேப் ஆயிடுச்சு. நான் தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவனை கொஞ்ச நேரம் வந்து பாட்டெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் படம் கொஞ்சம் பார்த்துட்டு நாங்கள் போய் தூங்க போயிட்டோம். காலையில் வந்து நாங்கள் வந்து வா கோழி குழம்பும் வாத்துக்கறியும் செஞ்சு சாப்பிட்டோம். காலையிலனா ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டோம். காலையில் சாப்பிட்டே பன்னெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டோம். அப்புறம் டிவி பார்த்துட்டு அப்புறம் தூங்கிட்டு, சரி நைட்டுக்கு வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன், வாங்க காட்டுறேன். இது வந்து அந்த பட்டையும் பிரியாணி தலையும் அதெல்லாம் ஒரு பாக்கெட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வெங்காயம் இருக்குல்லவா, சின்ன வெங்காயம் அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து புதினாவும் கொத்தமல்லி தலையும். அப்புறம் இது வந்து காரத்துக்கு வந்து இது மிளகா இருக்குல்ல, வரமிளகா அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி, அப்புறம் ஒரு லெமன், அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கிலோ வந்து கோழிக்கறி. வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லி. வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். குக்கரை வச்சுட்டேன். குக்கர் தெரியுதா? குக்கர் தெரிஞ்சால் நான் தெரிய மாட்டேன், நான் தெரிஞ்சால் குக்கர் தெரியாது. ஃபஸ்ட் டைம் சமைக்கிற வீடியோ போடுறங்காட்டி கொஞ்சம் பதட்டமாக இருக்கு. நல்லா தான் செய்வேன் பிரியாணி, இருந்தாலும் கொஞ்சம் காஞ்சிருச்சா காயிலியா? காஞ்சிருச்சா? ம் சூடாகுது சூடாகுது. ம் காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயணும் ஃபஸ்ட்டு, அப்போ தான் ஊற்றணும், அதுக்குள்ளே காயாதுல. பிரியாணி வந்து அடிக்கடி செய்ய மாட்டோம், ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் செய்வோம். நாங்கள் வந்து பச்சை மிளகா வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. எங்களுக்குலாம் அல்சர் ப்ராப்ளம் இருக்கா, அதனால் வந்து வீட்டில் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு எங்களுக்குலாம் இருக்கங்காட்டி யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒன்லி வர மிளகா. காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு நிமிஷம். காஞ்சிருச்சு, இது போட்டுக்கலாம். போடலாமா? வெங்காயம் பாருங்க. நான் வந்து வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு போடுவேன். இல்லைன்னா இஞ்சி பூண்டு டைட்டாக போட்டோம்னா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் வந்து இஞ்சி பூண்டு ஃபஸ்ட்டாக போட மாட்டேன். கேட்குது. காட்டுறேன். எப்போ எதுக்கு வீசு? ஓகே, கொஞ்சம் கீரை தெரியுமா? நானே இது தெரியுமா? இல்லை பாஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நில்லுங்க பாஸ். ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். கேக்குதுப்பா.
இப்போவே வாசம் தூக்குது. தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு மறந்துட்டேன். அப்புறம் இந்த இது சேர்த்துக்கணும். என்னென்னா வெங்காயம் அரைச்சி வச்சோம்லவா, அது எப்படி மறந்தேன், கண்ணு முன்னாடி தான் இருந்துச்சு. அதுக்குன்னு பிரியாணி நல்லா இருக்காதுனாலும் நினைக்காதீங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கேமரா தான் உங்கள் முன்னால் நிற்க மாட்டேங்குது. கொஞ்சம் நல்லா நல்லா வேகட்டும். அப்புறம் நான் இதை கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தலையும் புதினாவும் இதுலேயே கொஞ்சம் போட்டுக்குவேன், அப்புறமேல கொஞ்சம் போடுவேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும், குக் ஆகட்டும். நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதுக்கு நடுவில் வந்து இந்த அரைச்சி வச்சோம் அல்லவா, இந்த ம வரமிளகா, அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கையில் வேணாம், ஏன்னா வந்து கையில் எரியும். போடுறது தெரிய மாட்டேங்குது வீடியோக்கெல்லாம். ரைட் சைடு தான் வருமா, லெஃப்ட் சைடு அவ்வளோ சீக்கிரம் வராது. இதே மாதிரி நான் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகிருக்கும். எடுத்து கிளறி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அப்புறம் இந்த வரமிளகா ஊற்றுன மிளகா அதுவே வந்து கொஞ்சம் கலர் வந்துருச்சு பாருங்களேன். பக்கத்தில் கறி போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் அள்ளி போட்டுக்கலாம். நல்லா கறி இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கறிக்கு கொஞ்சம் பிடிக்காதல்லவா. அப்படியே கொஞ்சம் போட்டு இப்போ கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சுக்கலாம். மசாலா வந்து நல்லா கறியில் வந்து பிடிக்கட்டும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் சேனலை பாருங்கள். அரிசி வந்து ரெட் எடுத்துகிட்டு இருந்த அலசி கொண்டாந்து வச்சுட்டேன். ஒரு கிலோ கறிக்கு வந்து ஒரு கிலோ அரிசி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. அப்பப்போ வந்து எடுத்து கிளறி விட்டுக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிருங்களா. நல்லா செட் ஆகுது பாருங்களேன். கொஞ்ச நேரம் வந்து நல்லா வேகட்டும். வாங்க பார்க்கலாம்.
நல்லா வந்து எண்ணெய் தனியாக அது கறி தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. கறியில் இருந்த தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு, நல்லாவே சுண்டிடுச்சு பாருங்க. பார்த்தா சாப்பிடலான் இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து அரிசி வச்சுருந்தோம் அல்லவா, கழிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் வடித்து போட்டுக்கலாம். இந்த சொம்பில் தான் வந்து நாலு சொம்பு ஊற்றுவேன். ஒன்று, மூணு, மூணு, ஆறு. அப்புறம் நல்லா கிளறி விட்டு நான் வந்து இந்த கலர் பொடியெல்லாம் வந்து போட மாட்டேன். அந்த கலர் அந்த வரமிளகாலாம் அரைச்சி ஊற்றினோம் அல்லவா, அப்புறம் அந்த கலரே வந்துடும். காட்டுறேன், நல்லா நல்லா இருக்கு பாருங்கள். குக்கர் போட்டு விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். வாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு வரலாம். விசில் வேற வந்து வர மாதிரி இருக்குது பாருங்கள். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கலர் பாருங்கள், பொடியெல்லாம் எதுவும் போடல, ரியல் கலர் அப்படியே இருக்குது. ஒரே நிமிஷம், கொத்தமல்லியெல்லாம் வச்சுருந்தேன் அல்லவா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லியெல்லாம் வச்சுருந்துச்சா போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ச்சே, செம்மையாக இருக்குது வாசம். அப்படியே சாப்பாடு உதிரி உதிரியாக நல்லாயிருக்கு பாருங்கள். சாப்பிட்டு சொல்கிறேன். நிஜமாலுமே சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய், டாட்டா.